PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அட்டாதர பொருளே ஆதிகண்டா மாண்டவா
அடி
அட்டாகியமானிட உடல் அறியும் கணித்தேன். அட்டாகியமானிட உடல் அறியும் கணித்தேன்.
மாதேவனே ஓம் சிவனே.
ஆண்டவா, ஈசா, கைலை வாசா, சம்போதரா, சாம்பசிவா, இந்த ஹரிச்சந்திரன் ஒரு நேரத்திலே அயோத்தி நகரை ஆண்டு இந்த கரத்திலே செங்கோல் ஏந்தி ஆட்சி புரிந்தவன். அப்படிப்பட்ட நான் இப்பொழுது இந்த மயானத்திலே சுடுகோல் ஏந்தி நிற்கின்றேன். இதுவும் என் விதியா இறைவா? இது எல்லாம் உன் விளையாட்டு தானா ஆண்டவா? இந்த நேரத்திலும் உன்னை மறக்க கூடாது என்பதற்காக பரணை அமைத்து உன்னையே துதித்துக் கொண்டிருக்கின்றேனே இறைவா, இந்த நேரத்திலேயாவது என்னை காண வரமாட்டாயா ஆண்டவா? நந்தா பிறந்ததே பிறந்ததே பிறந்தது மண்மே இறந்தவர்க்கென்றே பேசிடுதே நன்னு துறந்தனல் சுகமோ துக்கத்திற்கீடேனும் காணேன்.
கண்டே கண்டே
கரந்தலை கூப்பி இச்சுடலையை காக்க கழிவதை நான் கொண்டேன்.
வரதல் செல்தனை காத்து ரட்சிப்பாய் சிவமே.
ஏ
ஈசா, கைலை வாசா, இந்த ஹரிச்சந்திரன் உன்னையே கோரி தவம் இருக்கின்றான். இந்த ஹரிச்சந்திரனை காண உனக்கு வர மனமில்லையா இறைவா? வருவாயே வடமாலனே,
வருவாயே வடமாலி
வாராயோ நமச்சிவாய வருவாயே.
வடமாலி வாராயோ நமச்சிவாயா வருவாயே வடமாலி.
வருக தடைக்கேனாத வந்திடுவாய் கமலப்பாதா.
வருகத்தடையேனோநாத வந்திடுவாய் கமலபாதா, வருகத்தடையேனோநாத வந்திடுவாய் கமலபாதா வருவாயே வடமாலி.
ஈசா, கைலை வாசா, உன்னையே கோரி இந்த ஹரிச்சந்திரன் தவம் இருக்கின்றானே, இந்த ஹரிச்சந்திரனை காண வரக்கூடாதா இறைவா? திரிபுர தகனாதி தேவர்கள் அன்று காத்தலோலா.
திரிபுர கணாதி சீலா தேவரை அன்று காத்தலோலா,
திரிபுர தகனாதி தேவர்கள்
தேவரை அன்று காத்தலோலா
பரமனே எழுந்து வாழா, பரமனே எழுந்து வாழ பாதுகாத்திடுவாயிலோலா.
வருவாயே வடமாலினி.
ஆண்டவா, ஒரு நேரத்திலே தேவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு அமிர்தம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக திருப்பாற்கடலை பாண்டமாகவும் மத்தகிரி மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒரு புறம் அசுரர் ஒரு புறம் அமிர்தத்தை கடைந்தார்கள். அப்படி அமிர்தத்தை கடைகின்ற நேரத்திலே அந்த வாசுகி பாம்பானது வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்குகின்றது.
அந்த விஷமானது அந்த அமிர்தத்தில் கலந்து விட்டால் அந்த தேவர்கள் அனைவரும் இறந்து விடுவார்களே என்பதற்காக ஓடி வந்து அந்த விஷத்தை கையில் ஏந்தினாய். கையில் ஏந்தி அப்படியே உட்கொண்டு விட்டாய். பார்த்தால் உமையவள் பார்வதி ஓடி வந்து நம்முடைய கணவர் அந்த விஷத்தை உண்டால் அவர் இறந்து விடுவாரே என்பதற்காக அப்படியே நெஞ்சை இறுக்கி பிடித்தார். அந்த விஷமானது நெஞ்சோடு நின்று விட்டது. அன்றிலிருந்து நீலகண்டன் திரு நீலகண்டன் என்று உனக்கு பெயர் சூட்டினார்களே, அப்படிப்பட்ட அந்த தேவர்களை காக்க வந்த நீ இந்த ஹரிச்சந்திரனை காக்க வரக்கூடாதா இறைவா? திரிபுரத்த கண்ணாதீல தேவர்கள் அன்று காத்தலோலா
திரிபுரநாதி தீரா தேவரை அன்று காத்தலோலா
பரமனேய வாராய் பரமனேய வாராய் பாதுகாத்திடுவாய் வினோதா.
வருவாயே வடமாலி.
ஆண்டவா, ஒரு நேரத்திலே பிரம்மனானவன் மார்க்கண்டேயன் என்பவனுக்கு விதி எழுதுகின்றான். அவன் சின்னஞ்சிறு குழந்தையாக பிறக்கும் பொழுது அவனுடைய விதியாகப்பட்டது பதினாறு வயதிலே முடிகின்றது என்று அந்த பிரம்மன் எழுதிய தலை விதி. அது குழந்தையாக பிறக்கின்றான். சின்னஞ்சிறு வயது முதலாகவே உன்னையே வணங்கிக் கொண்டிருக்கின்றான். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று அனுதினமும் உன்னையே துதித்துக் கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அந்த மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது முடிகின்றது. காலனானவன் பாசக்கயிறை எடுத்து வருகின்றான். அப்பொழுது உன்னையே வணங்கிக் கொண்டிருக்கின்றான் மார்க்கண்டேயன். அந்த காலனானவன் பாசக்கயிறை வீசி எறிகின்றான். மார்க்கண்டேயனும் லிங்கத்தை சேர்த்து பிடித்து அணைத்துக் கொண்டிருக்கின்றான். அந்த பாச கயிறானது அந்த லிங்கத்தோடு சேர்ந்து விழுகின்றது. அப்பொழுது பார்த்தாய், நீ படால் என்று வெடித்தாய். அந்த காலனை காலால் எட்டி உதைத்தாய். அப்படி காலால் எட்டி உதைத்ததால் மூன்றே முக்கால் நாயகை அந்த காலனானவன் பூமியிலே மழக்கத்தில் இருந்தான். அப்பொழுது பூமா தேவியும் பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று உன்னை கோரி தவம் இருந்தான். அப்பொழுது தேவர் மூவர் அனைவருமாக சேர்ந்து புடைசூட அங்கு வந்து அந்த மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்று அவருக்கு ஆசி கூறினீரே. இப்பொழுது இந்த ஹரிச்சந்திரனைக்கார வரக்கூடாதா இறைவா? பரளி தன்னை உதைத்த பாத மார்க்கண்டேயனை காத்தலோலா. பரளி தன்னை உதைத்த பாத மார்க்கண்டே
மார்க்கன் காத்தலோலா
பரமனே எழுந்து வாராய், பரமனே எழுந்து வாராய், பாதிரா திருவாகி லோலா.
வருவாயே வடமாலி.
ஈசா கைலை வாசா, முனிவர் பட்ட கடனுக்காக நாடு நகரம் அனைத்தும் இழந்து என்னுடைய மனைவி இழந்து மகனையும் இழந்து இந்த மயானத்திலே சுடுகோலேந்து நிற்கின்ற நேரத்திலும் உன்னையே துதித்துக் கொண்டிருக்கின்றான் இந்த ஹரிச்சந்திரன் என்று யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேலை கைலை நாடி யார் போய்
சொல்லுவார் இந்த வேலை கையிலை நாடி அரங்கு கோடி யார் போய் சொல்லுவார்?
மாமுனி
மாமுனி கணனுக்கு வழங்கிய தனலுக்கு மாமுனி தனக்கென்று
வழங்கிய கடனுக்கு மாமுனி மாதரை விட்டான் சுடலை குட்டான் என்று.
யார் போய் சொல்லுவார்?
ஆண்டவா, முனிவர் கட்ட பட்ட கடனுக்காக என்னுடைய மனைவி விற்றேன். என்னுடைய மனைவி விற்று அவருக்கு சேர வேண்டிய பொண்ணை கொடுத்தேன். சத்தியநெறி தவறக்கூடாது என்பதற்காக என்னுடைய மனைவி விற்று அந்த பொண்ணை கொடுத்தேன். இறைவா, அப்படிப்பட்ட என்னை நீ கட வரக்கூடாதா இறைவா? காலத்தால் வேதம் போதும் காலகண்டையருக்கு,
காலத்தால் வேதம் மோதும் காலகண்டையருக்கு
காலத்தால் வேதம் போதும் காலகண்டையருக்கு மனைவி மகளை விற்றான் சுடலை விட்டான் என்று.
யார் போய் சொல்லுவார்?
முனிவருக்கு பட்ட கடனுக்காக என்னுடைய மனைவி மகனை விற்று அந்த கடனை அடைத்தேன். ஆனால் அதை வசூலிக்க வந்தார் ஒரு தரகர். அந்த தரகரோ என்னோடு இருந்ததற்காக பதினாறாயிரம் பொன்காசு வேண்டும் என்று கேட்டார். அதற்காக என்னையே விற்று அந்த பொண்ணை கொடுத்தேன். ஈசா, பூமியில் பின்னம் சூட்டும் உலகனு கடிமையா,
பூமியில் பிணந்தூடும் புலையனு கடுமையாய்,
பூமியில் பின்னம் சூட்டும்
புலையனு கடுமையாய், சாமி என்றவன் காலை பிடித்தான்,
சுடலை கொண்டான் என்று
யார் போ சொல்லுவார்.
என்னுடைய மனைவி மகனையும் விட்டு என்னையும் விட்டு இப்பொழுது இந்த மயானத்திலே இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற நேரத்திலும் சரி, உன்னை மறக்க கூடாது என்பதற்காக இந்த பரணை இந்த மயானத்திலே ஆலமரத்த விஷயத்தில் பரணை அமைத்து இப்பொழுது உன்னையே துதித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை காண வரக்கூடாதா இறைவா? யாரையும் நம்பிடாமல் அரகர அரவென்று,
யாரையும் நம்பிடாமல் அரகர சிவா என்று
யாரையும் நம்பிடாமல் அரகர சிவமென்று அனுதினம் உனையே துதித்தான் சுடலையும் என்று யார்
யார் போய் சொல்லுவார்.
ஆண்டவா, பிட்டுக்கு மண் சுமந்தாய், பிரம்பால் அடிபட்டாய், செருப்பால் அடித்தான் ஒருவன். அப்படியெல்லாம் செய்தவருக்கெல்லாம் காட்சி அளித்த நீ இந்த ஹரிச்சந்திரனை காண வரக்கூடாதா இறைவா? ஒவ்வொரு மனிதனும் பிறப்பது ஒரு நாள், வாழ்வது சில நாள், இறப்பது ஒரு நாள். அப்படி வாழ்கின்ற நேரத்திலே ஒவ்வொரு மனிதனும் நல்லவனாக வாழ வேண்டும். போகும் பொழுது எதையும் எடுத்துச் செல்வதில்லை. செல்வந்தனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அவரவர் அந்த ஆண்டவன் கட்டளைப்படி ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். அதனால் போகும் பொழுது எல்லோருமே நல்ல பெயரை சம்பாதிக்க வேண்டும். இதோ போகின்றான் பார் அப்படி என்று அவதூறாக பேசக்கூடாது. இதோ போகின்றான் புண்ணியவான் என்று பேச வேண்டும். அப்படி வாழ்வதுதான் இந்த மனிதன். என்னுடைய இன்ப துன்பங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேனே, எனக்கென்று கடமை இருக்கின்றது. ஆஹா, இருள் சூழ்கின்றது, மேகமூட்டம் அடி அதிகமாக இருக்கின்றது, இடி மின்னலாக இருக்கின்றது. ஆமாம், மயானத்தை சுற்றி பார்க்க வேண்டும். ஒருமுறை இந்த மயானத்தை சுற்றி பார்த்துவிட்டு அதன் பிறகு செல்ல வேண்டும். இப்பொழுதே செல்கின்றேன். அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ இது சிவமே. அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ இது சிவமே.
அரணே கங்காதரனே முதல் அருளோ இது சிவமே.
அடியேன்
அடிகால் இந்த வேணும் கொல்ல
அடியேன்
அரணே கங்காதரனே
குரலை பாராய் கிழவேகிது மடலோங்கிய இறைவா.
சுடலை பாராட்டினம் வேதிது பறையும் பிள்ளை மகனே.
சுடலை பாராய் பிறவேகிது மடலோங்கிய மகனே.
வந்தேனடா வந்தேனடா சுடலை.
ஆண்டவா காத்தீஸ்வரா.